கரூர் மாவட்ட காவல்துறை அண்ணாமலையின் எடுபிடியாய், ஆளுநர் ரவியின் கையாளாய் செயல்படுவது வெட்கக்கேடு, செயல்படுவது வெட்கக்கேடு.
செய்வது யாரப்பா? நாங்கள் சாப்பிடுவது எதை, எங்கே சாப்பிடுவது என்று முடிவு செய்வது.
பெரியார் பிறந்த நாளில் மாட்டுக்கறி உண்ண தடை. கரூர் மாவட்ட தோழர்கள் கைது. கரூர் மாவட்டத்தில் பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய அமைப்பைச் சேர்ந்த தோழர்கள் இன்று காலை 8:30 மணி அளவில் கரூர் ஜவஹர் பஜார் முன்பு உள்ள காமராஜர் சிலையிலிருந்து லைட் ஹவுஸ் கார்னரில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த பேரணியாக திரண்டு வந்தனர். பின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு மாட்டுக்கறி பிரியாணி விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பொது இடத்தில் மாட்டுக்கறி உண்ணக்கூடாது என்று RSS, Hindu முன்னணி மற்றும் பாஜக கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்ததன் பேரில் காவல்துறையினர் காலை 9 மணி முதல் 12 மணி வரை குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் யாரையும் உணவு உண்ண விடாமல் தடுத்தனர். மேலும் அனைத்து இயக்க தோழர்களும் உணவு உண்பது எங்கள் உரிமை என்று காவல்துறையினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் காவல்துறையினர் எங்கள் கோரிக்கையை ஏற்கவில்லை. பின்பு கரூர் மாவட்ட அனைத்து இயக்கங்களும் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்பு தோழர் களம் அமைப்பின் நிறுவன தலைவர் தோழர் தி.க. சண்முகம், தலைமை நிலைய செயலாளர் தோழர் தமிழன் சு. கவின்குமார் உட்பட பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த தோழர்கள் கைது செய்து கரூர் தனியார் மண்டபத்தில் அடைத்துள்ளனர். கரூர் மாவட்ட காவல்துறையினரின் இத்தகைய அடக்குமுறை வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சங்கிகளை கண்டிக்கிறோம். கரூர் மாவட்ட காவல்துறையை கண்டிக்கிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே. வெல்லட்டும் வெல்லட்டும், பகுத்தறிவு வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், சுயமரியாதை வெல்லட்டும். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே,
தந்தை பெரியார் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே,
தந்தை பெரியார் வாழ்கவே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கரூர் மாவட்ட காவல்துறையை,
கரூர் மாவட்ட காவல்துறை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
யாருக்காக வேலை செய்யுது?
யாருக்காக வேலை செய்யுது?
திட்டமிட்டு சமூக
திட்டமிட்டு சமூக
பதட்டத்தை உருவாக்குது காவல்துறை, காவல்துறை, காவல்துறை. ஆளுகின்ற அரசுக்கு கெட்ட பெயரை உருவாக்க கரூர் மாவட்ட காவல்துறை அண்ணாமலையின் நெடுவடியாய் ஆளுநர் ரவியின் கையாளாய் செயல்படுவது வெட்கக்கேடு, செயல்படுவது வெட்கக்கேடு.